ஆண்டவரே, உம்மாவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். ஆண்டவரே, உம்மாவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எத்துணை மேன்மை மிக்கவர். ஆண்டவரே, உம் வேலைப்பாடுகள் எத்தனை எத்தனை! பூவுலகம் உம் படைப்புகளால் நிறைந்துள்ளது. ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். நீர் அவற்றின் மூச்சை நிறுத்திவிட்டால் அவை மாண்டு மறுபடியும் புழுதிக்கே திரும்பும். உமது ஆவியை நீர் அனுப்ப அவை படைக்கப் பெறுகின்றன. மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். ஆண்டவரின் மாட்சி என்றென்றும் நிலைத்திருப்பதாக. அவர் தம் செயல்களை குறித்து மகிழ்வாராக. ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, Madha TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் நமது தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடலானது திருப்பாடலின் நூற்றி நான்கு. இந்த நாளில் நாம் தூய ஆவியானவர் இந்த பெந்தகோஸ்து நாளில் இறங்கி வந்த அந்த பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நாளில் இந்த பல்லவி மிக அருமையாக அமைந்திருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது.
ஆண்டவருடைய ஆவி இந்த மண்ணுலகை புதுப்பிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பல்லவி அமைந்திருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த நூற்றி நான்காவது திருப்பாடலானது தாவீது அரசரால் எழுதப்பட்ட திருப்பாடலாக இருக்கலாம் என்று சொல்லி பல விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். நம்ம அனைவருக்கும் தெரியும், தொடக்க நூல் புத்தகத்தில் இந்த முதல் அதிகாரத்தில் இறைவன் இந்த படைப்புகளை படைத்த காரியங்களை நாம் வாசிக்க கேட்கிறோம். அதன் தியானமாக இந்த திருப்பாடல் எழுதப்பட்டதாக நாம் பார்க்க முடியும். தொடக்க நூலில் தந்தை கடவுள் படைப்புகளை படைத்ததையும், இந்த திருப்பாடலில் எப்படி தொடர்ந்து இறைவன் தன்னுடைய இந்த படைப்புகள் வாயிலாக செயலாற்றி கொண்டிருக்கிறார், இந்த படைப்புகளை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலுடைய முதல் வார்த்தையானது இவ்வாறாக இருக்கிறது. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் கடவுளாகிய ஆண்டவரே நீர் எத்துணை மேன்மை மிக்கவர், நீர் மாண்பையும் மாட்சியையும் ஆடையாய் அணிந்துள்ளீர். என் உயிரே கடவுளை போற்றிடு என்று சொல்லுகிற பொழுது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் இறைவனை போற்றுகிறேன், என் முழு பலத்தோடு முழு ஆற்றலோடு நான் இறைவனை போற்றுகிறேன் என்று சொல்லுவதாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அருமையான ஒரு வார்த்தை இருக்கிறது, நீர் எத்துணை மேன்மை மிக்கவர். இஸ்ராயேல் மக்கள் வாழ்ந்த பொழுது அவர்களை சுற்றி இருந்த பல இனக்குழுக்கள் பல வே வேற்று தெய்வங்களை வழிபட்டு கொண்டிருந்தார்கள். அந்த தெய்வங்களை நாம் பார்க்கிற பொழுது அவைகள் இழிவுக்குரிய செயல்களை செய்கிற, தண்டனை கொடுக்கிற, கீழ்த்தரமான செயல்களை செய்யக்கூடிய தெய்வங்களாக இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆனால் அப்படிப்பட்ட சூழலில் யாவே இறைவன் அவைகளையெல்லாம் விட ஒரு மேன்மைமிக்க இறைவனாக, அன்பு செய்யக்கூடிய இறைவனாக, பாதுகாக்கக்கூடிய இறைவனாக இருக்கிறார். எனவே தாவீது அரசர் யாவே இறைவனை நீர் மேன்மை மிக்கவர் என்று சொல்லி அவர் பாடுகிறார். தொடர்ந்து சொல்றாரு, நீர் மாண்பையும் மாட்சியையும் ஆடையாய் அணிந்துள்ளீர். இது அரசரை குறிக்கிற ஒரு சொல்லாடலாக இருக்கிறது. ஒரு அரசர் மாண்போடு மாட்சியோடு இருப்பதைப் போல கடவுள் மாண்போடு மாட்சியோடும் இருக்கிறார். இந்த படைப்புகள் எல்லாம் அந்த கடவுளின் பாதம் பணிந்து ஒரு குடிமகன் எப்படி ஒரு அரசருக்கு கீழ்ப்படிந்து இருப்பானோ அதே போல இந்த படைப்புகள் இறைவனுக்கு கீழ்ப்படிந்து இருக்கின்றன என்பதை சுட்டி காட்டுவதாக இந்த வார்த்தை அமைந்திருக்கிறது. நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம், ஆண்டவரே உம் வேலைப்பாடுகள் எத்தனை எத்தனை, நீர் அனைத்தையும் ஞானத்தோடு செய்துள்ளீர், பூவுலகம் உம் படைப்புகளால் நிறைந்துள்ளது. ஆண்டவர் செய்திருக்கிற அந்த வேலைப்பாடுகளை, படைப்புகளை பார்த்து இந்த திருப்பாடல் ஆசிரியர் வியந்து போய் பாடுகிறார். ஆண்டவரே, நீர் ஞானத்தோடு எல்லாவற்றையும் செய்திருக்கிறீர். இங்க படைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு படைப்பிற்கும் ஏதோ ஒரு செயல் திட்டம் உண்டு. இது எதேச்சையாக இந்த படைப்புகள் படைக்கப்படவில்லை. எந்த ஒரு காரணமும் நோக்கமும் இல்லாமல் இவை படைக்கப்படவில்லை. ஒவ்வொரு படைப்பிற்கும் ஒரு செயல் திட்டம் உண்டு, ஒவ்வொரு நோக்கம் இருக்கிறது. இறைவன் தன் ஞானத்தால் அதை படைத்திருக்கிறார். இந்த ஞானம் என்ற சொல்லாடலை நாம் தூய ஆவி என்று கூட பொருள் எடுத்துக் கொள்ளலாம். ஆண்டவர் தம் தூய ஆவியை கொண்டு இந்த உலகை படைத்திருக்கிறார் என்பதை கூட நாம் இந்த வார்த்தையின் வழியாக புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆண்டவரே, பூவுலகம் உம் படைப்புகளால் நிறைந்துள்ளது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டவை, இறைவன் படைத்தவை தான் இந்த உலகமே. எனவே அந்த இது எல்லா படைப்புகளும் இறைவனை புகழ வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்கிறார். தொடர்ந்து வாசிக்கிறோம், நீர் உம முகத்தை மறைக்க அவை திகிலடையும், நீர் அவற்றின் மூச்சை நிறுத்திவிட்டால் அவை மாண்டு மறுபடியும் புழுதிக்கே திரும்பும். ஒரு வேளை இறைவன் இந்த படைப்புகளிலிருந்து தன் முகத்தை திருப்பிக் கொண்டார் என்றில் இந்த படைப்புகள் அழிந்து போய்விடும். இந்த இந்த வார்த்தையினுடைய உட்பொருள் என்னவென்று சொன்னால், இந்த படைப்புகள் அனைத்தும் ஆண்டவரை சார்ந்திருக்கின்றன, ஆண்டவருக்கு அடிபணிந்திருக்கின்றன, ஆண்டவர் அவற்றுக்கென வகுத்திருக்கிற திட்டங்களின்படி அவை செயல்பட்டு கொண்டிருக்கின்றன என்று நாம் பொருள் கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம வாசிக்கிறோம், உமது ஆவியை நீர் அனுப்ப அவை படைக்கப்படுகின்றன, மண்ணகத்தின் முகத்தை நீர் புதுப்பிக்கின்றீர். ஆண்டவருடைய ஆவி இல்லாத பொழுது படைப்புகள் மாண்டு போகும். ஆண்டவருடைய ஆவி கொடுக்கப்படுகிற பொழுது இந்த படைப்புகள் புதிதாக்கப்படுகின்றன, அந்த படைப்புகள் புத்துயிர் பெறுகின்றன, அவைகள் புதுப்பிக்கப்படுகின்றன என்பதைத்தான் இந்த இறைவார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆண்டவரின் மாட்சி என்றும் நிலைத்திருப்பதாக, அவர் தம் செயல்களை குறித்து மகிழ்வாராக. ஆண்டவர் தம் செயல்களை குறித்து மகிழ்வாராக. ஆண்டவர் தம் செயல்களை குறித்து மகிழ்வாராக என்ற என்ற சொல் என்ற அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், நாம் அனைவரும் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்களும் இறைவனை மகிமைப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். நாம் உண்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் அதை ஆண்டவருடைய மகிமைக்காக செய்ய வேண்டும். இறைவன் நமது செயல்களால், நம்முடைய வாழ்க்கை முறையால் அவர் பெருமைப்படுத்தப்பட வேண்டும் என்பதைத்தான் திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். தொடர்ந்து பார்க்கிறோம், என் தியான பாடல் அவருக்கு உகந்ததாக இருப்பதாக, நான் ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள்வேன். இந்த தியான பாடல் என்ற சொல்லாடல் நமக்கு சுட்டி காட்டுகிற செய்தி, நாம் இறைவனை குறித்து தியானிக்க வேண்டும். என் சிந்தையில் நான் இறைவனுடைய எண்ணத்தோடு நான் வாழ வேண்டும். அது இறைவனுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நான் இறைவனை தியானிக்கிற பொழுது, இறைவனை பற்றி சிந்திக்கிற பொழுது அது இறைவனுக்கு மாட்சி கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்பதைத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகிறது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் என்று என்ன என்னவென்று சொன்னால், நாம் இறைவனை சார்ந்து இருக்கிற பொழுது, இறைவனுடைய ஆவி நமக்குள்ளாக இருக்கிற பொழுது நாம் உயிரோட்டமுள்ள மனிதர்களாக இருப்போம். ஆனால் அந்த ஆவி எடுத்து கொண்டு விட்டால், நாம் அவரை சார்ந்து நிற்காவிட்டால், ஆண்டவருக்கு அடிபணிந்து இருக்காவிட்டால், நம்முடைய வாழ்வும் இந்த படைப்புகள் மாண்டு போவதைப் போல மாண்டு போகும் என்பதைத்தான் இன்றைக்கு இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஜெபிப்போமா? தாயும் தந்தையுமான இறைவா, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அன்பு தெய்வமே, இந்த தூய ஆவியானவருடைய பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற அந்த நாளில் எங்களை முழுவதும் உமது கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே எங்களை புத்துயிர் கொடுக்கின்றீர், நீரே எங்களை வழிநடத்துகின்றீர், நீரே எங்களுக்கு தேவையான எல்லா ஆற்றலையும் கொடுக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். இதோ உமது ஆவியை எங்கள் வாழ்வில் அனுப்பியருளும், எங்களது வாழ்வையும் புதுப்பியும். திருச்சபையினுடைய பிறப்பு நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த வேளையில் திருச்சபைக்குள்ளாய் உமது ஆவி நிறைவாய் செயலாற்றவும், திருச்சபை ஒரு புதிய மலர்ச்சியை காணவும் நீரே உதவுவீராக. இந்த ஜெபத்தை எல்லாம் எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமேன்.